80 வயதுடைய ஒரு மனிதரின் இதயத்தில் அறுவை சிகிச்சை நடந்தது. நல்லபடியாக நடந்து முடிந்த பின் அவரிடம் ரூபாய் 8 லட்சத்திற்கான ரசீதை மருத்துவமனை நிர்வாகிகள் கொடுத்தனர். அந்த ரசீதை பார்த்ததும் அவரால் அழுகையை கட்டுப்படுத்த முடியவில்லை. அப்பெரியவரின் பரிதாபகரமான அழுகையை பார்த்த மருத்துவர், அழாதீர்கள், தங்களுக்கு என்னால் முடிந்த அளவுக்கு பில்லை குறைத்து விடுகிறேன் என்றார். அதற்கு பெரியவர், எனக்கு அது பிரச்சனை இல்லை, 10 லட்சம் ஆனாலும் தருவதற்கு நான் தயாராக உள்ளேன். ஆனால் 80 வருடங்களாக எவ்வித பிரச்சனையுமின்றி என் இதயத்தை பாதுகாத்த இறைவன் ஒரு ரூபாய் கூட பில் கேட்கவில்லையே. இவ்வளவு நாள் இதனை உணர்ந்ததே இல்லை. இப்போது நினைத்தபோது கண்ணீர் வருகிறது. 3 மணி நேரம் மட்டும் நீங்கள் பாதுகாத்ததற்கு 8 லட்சத்திற்கு பில். எல்லாம் வல்ல கடவுள் கருணையையும் அன்பையும் நினைத்து அழுதுவிட்டேன் என்றார். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எப்பொழுதும் நம்மை கண்ணும் கருத்துமாக பத்திரமாக பாதுகாப்பவர் இறைவன் மட்டுமே. நமக்கு கிடைத்த வாழ்க்கை எத்தனை பேருக்கு கிடைக்கவில்லை என உணர்ந்தால் நாம் தினமும் இறைவனுக்கு நன்றி சொல்வோம்.